IN4NETின் சமூக பார்வை. மனிதர்களுக்கும் சரி மற்ற உயிரினங்களுக்கும் சரி பொதுவா உலகத்துல என்ன எப்ப நடக்கும் அப்படின்றத யாராலையுமே கணிக்க முடியாது. ஆனா நமக்குள்ள நடக்கிற சில விஷயங்களை நாம முன்னெச்சரிக்கையோடு இருந்து பாதுகாக்க முடியும். ஒருவேளை நம்மளுடைய இதயம் திடீர்னு வேகமா துடிச்சு சுயநினைவை இழக்கக்கூடிய நிலைக்கு நாம தள்ளப்பட்டா உடனே நாம தொடர்ச்சியா ரொம்ப ஆக்ரோஷமா இருமணும். ஒவ்வொரு முறையும் இருமுவதற்கு முன்னரும் மூச்சை இழுத்து விடணும். இருமல் ரொம்ப ஆழமானதா இருக்கணும். இருதயம் இயல்பு நிலைக்கு திரும்பும் வரையிலோ இல்லைன்னா வேறொருவருடைய உதவி வரும் வரையிலோ இந்த மாதிரி 2 நொடிக்கு ஒரு தடவை மூச்சை இழுத்து விட்டு இருமிக்கிட்டே இருக்கணும். மூச்சை இழுத்து விடுறதால நுரையீரலுக்கு ஆக்சிஜன் சீரா செல்றதுக்கு வழிவகுக்குது. இருமுவதால இருதயம் நிற்பதுல இருந்து தொடர்ச்சியா துடிச்சுக்கிட்டே இருக்கவும் உதவும். இதனால இரத்த ஓட்டம் சீரடையும். இருமுறதால ஏற்படக்கூடிய அதிர்வுனால இதயம் சீரா துடிக்கும். இதுக்கப்புறமா இருதயம் சீரடைஞ்சதுக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரினுடைய உதவியை நாடலாம். சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.